சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் அடுத்த தொகுதி பார்த்துக்கிட்டிங்கன்னா சேலம் நார்த். இந்த சேலம் நார்த்தில் மொத்தம் ஓட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2,65,000 ஓட்டு இருக்கு. இதுல கடந்த முறை யார் யார் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்கன்றதை நான் சொல்றேன். இந்த முறை யார் யார் எவ்வளோ ஓட்டு வாங்குவான்றதை நீங்க சொல்லுங்க. டிஎம்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா 2019ல 91,000 ஓட்டு வாங்குறாங்க. அதே 2021ல பார்த்துக்கிட்டிங்கன்னா 93,000 ஓட்டு அதிகமாக வாங்குறாங்க. இந்த முறை எவ்வளோ வாங்குவாங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே. ஏடிஎம்கே 2019ல வெறும் 63,000 ஓட்டு மட்டுமே வாங்குறாங்க. ஆனால் 2021ல பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி கூட கூட்டணியில் இருந்ததுனால 85,000 ஓட்டு அங்கே வாங்குறாங்க. இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போனதுனால பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் ஏடிஎம்கே எவ்வளோ ஓட்டு வாங்குவாங்கன்றதை தனித்தனியாக கமெண்ட் பண்ணுங்க. நாம் தமிழர் பார்த்துக்கிட்டிங்கன்னா கடந்த முறை 2019ல 5,700 ஓட்டு வாங்குறாங்க. 2021ல பார்த்துக்கிட்டிங்கன்னா 8,000 ஓட்டு அதிகமாக வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 3,000 ஓட்டு அதிகமாக வாங்கியிருக்காங்க. மக்கள் நீதி மய்யம் பார்த்துக்கிட்டீங்கன்னா 2019ல 16,000 ஓட்டு வாங்குறாங்க. 2021ல பார்த்துக்கிட்டீங்கன்னா வெறும் 10,000 ஓட்டு மட்டுமே வாங்குறாங்க. கிட்டத்தட்ட 6,000 ஓட்டு கம்மியாக வாங்கியிருக்காங்க. இந்த முறை மக்கள் நீதி மய்யமும் டிஎம்கேவும் கூட்டணியில் இருக்கிறதுனால டிஎம்கே எவ்வளோ ஓட்டு வாங்குவாங்க, ஏடிஎம்கே எவ்வளோ ஓட்டு வாங்குவாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் நாம் தமிழர் இந்த தொகுதியில் எவ்வளோ ஓட்டு வாங்குவான்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் தொகுதியை பற்றி பார்க்கலாம். Thank you.